அனைவருக்கும் வணக்கம். இப்போ கலவர வழக்கில் சார்ஜ் ஷீட்டு போட்டாங்க. சார்ஜ் ஷீட் போட்டு நம்மளை வந்து ஏ ஒன் குற்றவாளி அப்படின்னு சொன்னாங்க. அதில் வந்து எத்தனை பேர்த்த இந்த வழக்கில் சேர்த்துருக்காங்க அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. இந்த மாதிரி தொள்ளாயிரத்தி பதினாலு பேரோ நாற்பத்தி நாலு பேரோ சொன்னாங்க. அதில் வந்து யார் யார் எந்தெந்த செக்ஷனில் போட்டிருக்காங்க, பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ளவங்க இத்தனை பேர் வழக்கில் சேர்க்கப்பட்டிருக்காங்க, ஆடு மாடு பிடிச்சிட்டு போனவங்க இத்தனை பேர் சேர்த்தாங்க, கலவரத்தை அடித்து உடைச்சவங்க இத்தனை பேர், வண்டி வாகனங்கள் அதாவது அரசு வாகனங்களை எரிச்சவங்க அப்படின்னு ஒவ்வொன்றா தனித்தனியாக சொன்னாங்க. இத்தனை பேர்த்த இந்த வழக்கில் சேர்த்திருக்கோம், இவ்வளோ அப்பாவிகளை நாங்கள் பழி வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி நியூஸில் வந்துச்சு. இதை பார்த்த உடனே இவனுங்களுக்கு தெரியும், பள்ளிக்கூடத்துக்காரனுக்கு தெரியும், எப்படிதான் இருந்தாலும் அவன் பக்கம்தான் இந்த அரசு வேலை பார்க்குது, இந்த அதிகாரிகள் வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறது அவனுங்களுக்கு தெரியும். ஆனாலும் அந்த செய்தி வந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கிருத்திகா இருக்கா பார்த்தீங்களா, அவளும் சரி, இந்த ரவிக்குமார், சாந்தி, இவங்க எல்லாருக்கும் ஒரே சந்தோஷமா அப்படியே சேட்டஸில் வச்சு என்ஜாய் பண்ணாங்க. இவங்க எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாங்க, கலவரம் பண்ணவங்க எல்லாரையும் கண்டுபிடிச்சிட்டாங்க, யார் யாரு என்ன பண்ணாங்கன்னு சொல்லி சார்ஜ் ஷீட்டை போட்டுட்டாங்க அப்படின்னு ஒரே சந்தோஷம், பூரிப்புங்களாம். கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம படிக்க போன ஒரு குழந்தைய இப்படி பண்ணிட்டோமே அப்படிங்கிற ஒரு அச்சு உரத்தல் கொஞ்சம் கூட அந்த நாய்ங்களுக்கு இல்லாம ஒவ்வொரு நாளும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறானுவோ. இப்போ பள்ளிக்கூடத்தக்காரன் பாத்தீங்கன்னா அவன் க சுயநலவாதியா தான் இருப்பான். ஏன்னா எவனுமே வந்து தான் செஞ்ச தவிர வெளியில வந்து நான் தான் செஞ்சேன்னு சொல்ல மாட்டான். அதை மூடி மறைக்கிறதுக்கு தான் பார்ப்பான். ஆனா அந்த கிருத்திகா இருக்கா பாத்தீங்களா, அவன் வந்து மூடி மறைக்க கூடாது. ஐயோ, ஒரு தாய் பெத்து வளர்த்தாலே அந்த தாய் பள்ளிக்கூடத்துக்காக படிக்க பல கனவுகளோட ஆசைகளோட அனுப்பினாலே நம்மக்கிட்டையும் அந்த குழந்தைய நல்லபடியா பாத்துக்கணும்னு ஒரு பொறுப்பை ஒப்படைச்சாலே இந்த பள்ளிக்கூடத்துக்காரனுவ இப்படி பண்ணிட்டானோலே அப்படின்னு அவ மனசு துடிக்கணுங்க, வேதனைப்படணும். ஒவ்வொரு நாளும் அவ அனுபவிக்கணும். ஐயோ, இந்த தப்புக்கு நம்ம உடந்தையா இருக்கிறோமே, இது தவறு, நமக்கு தெரிஞ்ச அத்தனை உண்மைகளும் வெளியே சொல்லிடும். அதுக்கப்புறம் யாரால எந்த ஒரு உயிருக்கே நமக்கு ஆபத்து வந்தா கூட பரவாயில்ல, ஒரு குற்றத்துக்கு நம்ம துணை போறத உண்மைய சொல்லிட்டு நம்ம உயிர் போனா கூட சந்தோஷமா ஏத்துக்கணும் அப்படின்னு அவ ஒரு பெண்ணா நினைக்கணுங்க. ஒரு பெண்ணுக்கு இவ்வளோ கஷ்டம், இவ்வளோ கொடுமை நடந்திருக்கு, அதை நம்ம ஒரு பெண்ணா வேடிக்கை பார்க்க கூடாது, நம்ம வந்து ஒரு முன் உதாரணமா இருக்கணும் அப்படின்னு அவ நினைக்கணும். ஆனா அதெல்லாம் நினைக்காம அவன் வந்து அந்த பள்ளிக்கூடத்திலே இன்னமும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறதோட மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த மாதிரி செய்தி வரக்குள்ளெல்லாம் அவளும் சேட்டஸ்ல வைப்பா. அவ மனசாட்சியை கொன்னு வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா இப்ப எல்லாருக்கும் சம்மன் கொடுத்தாங்க. அறுநூத்தி அறுபத்தி ஆறு பேர் வந்து நேர்ல ஆஜராகணும் கள்ளக்குறிச்சி கோர்ட்டுக்கு ஒரே நாளில். இது வந்து இது வரைக்கும் இந்த நம்ம நாட்டுல நடந்ததில்லை, வரலாறு காணாத ஒரு செய்தியா இருக்குது.
அறுநூத்தி அறுபத்தி ஆறு பேர் ஒரே நாள் அப்படிங்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நியூஸ் வந்தது. அந்த நியூஸை கூட பார்த்தீங்கன்னா அந்த கிருத்திகா, சாந்தி இவங்கெல்லாம் வந்து ஸ்டேட்டஸ்ல வைக்கிறாங்க. அதாவது அந்த கிருத்திகா கொஞ்சமாவது யோசிக்கிறாளா பாருங்களேன். இவெல்லாம் வந்து ஒரு பெண்ணா இருக்கிறதுக்கான தகுதி இருக்கோ இல்லையோ தெரியலங்க. நீங்க தான் சொல்லணும், அவ பெண்ணா இருக்கிறதுக்கு தகுதி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பொதுமக்களாகிய நீங்க தான் சொல்லணும். அதாவது படிக்க வந்த குழந்தையும் இப்படி பண்ணிட்டானுவோ அதுக்கான தடயங்கள் அத்தனையும் கழிச்சிட்டான் பள்ளிக்கூடத்துக்காரன். ஆனா பாத்தீங்கன்னா பள்ளிக்கூடத்துக்காரன் எத்தனை தடயங்களை வேணாலும் அழைக்கலாம், ஆனா நம்ம வந்து நேர்ல பார்த்த சாட்சி, நம்மளை வந்து அவன் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு அவன் மனசுக்குள்ளார சொல்லணுங்க. நீ இன்னும் எத்தனை தடயங்களடா உன்னால ஆள் வச்சு கலைக்க முடியும், கலடா, ஆனா நான் உன்னை விட மாட்டேன், கண்டிப்பா அந்த பெண்ணுக்கு நடந்த அந்த அநீதியை என்னால பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது, நீதியை நிலை நிறுத்துவேன், உனக்கு தண்டனை வாங்கி தருவேன் அப்படிங்கிற வைராக்கியம் அவக்குள்ள இருக்கணுங்க. இந்த குழந்தைய இந்த மாதிரி பண்ணுனதோட மட்டும் இல்லாம இப்படி தொள்ளாயிரத்தி பதினாலு பேர்த்தோட வாழ்க்கையும் சீரழிக்கிறியே, அவங்க எல்லாரும் உனக்கு என்னடா பாவம் பண்ணுனாங்க, நீ செஞ்ச அக்கிரமத்துக்கு நீதி கேட்க வந்தாங்க, வேற என்னடா தவறு பண்ணுனாங்க, இத்தனை பிள்ளைங்களை இத்தனை செக்ஷனை போட்டு வீட்டுக்கும் கோர்ட்டுக்கும் நடக்க வைக்கிறீங்களே, இது எல்லாத்துக்கும் நான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன்டா அப்படின்னு அவ ஒரு பெண்ணா சபதம் எடுக்கணுங்க. ஆனா அவ அதெல்லாம் செய்யாம சேட்டஸ்ல வைக்கிறா. சேட்டஸ்ல வச்சு நம்ம எல்லாரும் குற்றவாளியாம், அவ தான் நிரபராதியாம், அவளும் அந்த பள்ளிக்கூடத்துக்காரனும் நிரபராதியாம், நம்ம எல்லாரும் குற்றவாளியாம், நமக்கெல்லாம் வந்து தண்டனை கிடைக்க போதான், அதை நினைச்சு அவ ரொம்ப சந்தோஷமா சேட்டஸ்ல வைக்கிறா. இவெல்லாம் வந்து ஒரு பெண்ணா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. நம்ம ஐயா ரத்தன ஐயா வந்து இவளை வந்து ஜெயிலில் இருக்கும் போது ஐயா பார்க்க போனாரு. அப்போ வந்து கத்தி கதறினா, கத்தி கதறி, ஐயா நான் தெரியாத தவறு பண்ணிட்டேன், என்னை வந்து எப்படியாவது வேற ஜெயிலுக்கு மாத்துங்க, இவங்க கிட்ட எங்களை விடாதீங்க, இவங்க பண்ற டார்ச்சர் என்னால தாங்க முடியல அப்படின்னு ரத்தன ஐயா கிட்ட அழுதா. பாப்பா ரொம்ப நல்ல பொண்ணு, அந்த பொண்ணு மீது எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி கத்துனா கதறினா. நம்ம ரத்தன ஐயா வந்து நேர்ல போகல, ரத்தன ஐயா வந்து ஒரு பெண் வழக்கறிஞரோட போனாரு. அவங்க வந்து நேர்ல பார்க்கும்போது அப்படிலாம் வந்து அவ சொன்னா. அதன் பிறகுதான் ரத்தன ஐயா வந்து அவங்க அப்பார போய் பார்க்க போனாரு. அவனும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேட்டி கொடுப்பான். என் பொண்ணு இப்படி ஒரு தவறுக்கு துணை போனா அவளை நான் வெட்டி போட்டாலும் போடுவனே தவிர அவளை நான் உயிரோட விடவே மாட்டேன், ஏன் அவ எதுக்கு இந்த தப்புக்கு துணை போனா அப்படின்னு அவங்க அப்பன் வீரவசனம்லாம் பேசினா. அவளை வந்து வேற ஜெயிலில் மாத்துறதுக்கு ரத்தனா ஐயா கூட அவங்க அப்பா வந்தான். வேற ஜெயில் மாத்துறதுக்கு போனாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்க ரவிக்குமாரும் சாந்தியும் இவளை என்ன சொன்னாங்களோ என்ன பண்ணாங்களோ தெரியல. அதன் பிறகு எனக்கு வேற ஜெயில் வேணாம், நான் இவங்க காலாடியிலேயே கடந்து என் காலத்தை ஓட்டிக்கிறேன் அப்படின்னு அவ முடிவை மாத்தி சொல்லிட்டாங்க. உண்மையிலே ஒரு மனசாட்சி உள்ள ஒரு பொண்ணா இருந்தா கிருத்திகா என்ன தெரியுமா பண்ணணும்?
அதாவது இந்த குழந்தை தான் இப்படி போயிடுச்சு, இந்த குழந்தையோட உயிரை நம்மளால காப்பாற்ற முடியல, தடுக்கவும் முடியல, ஒரு கையால் ஆகாத ஒரு பொண்ணா நின்னுட்டோம். ஆனா தொள்ளாயிரத்தி பதினாலு பேர்த்தோட வாழ்க்கையும் சீரழியுது. இது நம்ம நினைச்சா தடுத்து நிறுத்த முடியும். நம்ம உண்மையாவும் நேர்மையாவும் இருந்து இத்தனை பேர்த்தோட வாழ்க்கையை காப்பாத்துவோம் அப்படின்னு அவ மனசாட்சி உறுத்துனங்க. அவ எங்க ஆரம்பத்துல இருந்தே கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம தானே நடந்துகிட்டு இருக்கா. அதாவது கொலுசை கழட்டினா, இந்த தோட்டை கழட்டினா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு கூட எந்த அளவுக்கு பொய் பேச முடியுமோ அந்த அளவுக்கு பொய் பேசிதாங்க வாக்குமூலம் கொடுத்துருக்கா. இந்த மாதிரி இதெல்லாம் கழட்டினேன், ஆனா கழட்டி என் கையில வச்சுக்கல, என் கூட வந்த அந்த டிரைவர் கையில கொடுத்தேன். அந்த டிரைவரும் பாத்தீங்கன்னா வண்டி பொட்டிக்குள்ள வச்சிருந்தான். அந்த வண்டி எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது கலவரம் ஆகிற அன்னைக்கு பாருங்களேன், அவனுங்க எந்த அளவுக்கு யோசிச்சு யோசிச்சு அப்படியே பொய் சொல்றானோ அப்படிங்கிறத பாருங்க. கலவரம் நடக்கிற அன்னைக்கு காலையில வந்து ரவிக்குமார் அந்த டிரைவருக்கு போன் அடிச்சுதாவும் அந்த வண்டியை கொண்டு அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளார விட்டுட்டு இவனுங்க எல்லாரும் வெளியில போயிட்டுதாவும் அந்த வண்டி கலவரத்துல வந்து எரிஞ்சு போயிடுச்சு. எரி வண்டி பொட்டிக்குள்ள இருந்த அந்த தோடு கொலுசு எல்லாமே உருகி அடிச்சுங்களாம். அதை சலடை போட்டு சலிச்சு கூட எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு எவ்வளவு பொய்ப்பிக்க பேசுறாங்க அப்படின்னு பாருங்க. தங்கம் வந்து அதாவது உருகிய நிலையில தான் கிடக்கும், ஆனா கரையுமா? நீங்களே சொல்லுங்க. இவனுங்க சொல்ற அத்தனை பொய்களுக்குமே காவல்துறை போலீஸ்காரங்க அவனுங்களுக்கு உடந்தையா இருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல புள்ள அந்த போட்டிருந்த அந்த கயித்துல போட்டிருந்த அந்த செயினுக்கு கூட எவ்வளவுக்கு கட்டுக்கதை பேச முடியுமோ அவ்வளவுக்கு கட்டுக்கதை சொல்லிதான் சொன்னானுவோ. மேல மரத்துல தொங்கிட்டு இருந்ததுன்னு சொன்னானுவோ, திரும்ப கீழே கடந்ததுன்னு சொன்னானுவோ. எத்தனையோ பொதுமக்கள் அந்த நாலு நாளா அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளார சுத்தி சுத்தி வந்தாங்க. ஆனா அதன் பிறகு செயின் எப்படி கீழே கடந்து போலீஸுக்கு கிடைச்சது? எவ்வளோ பெரிய சக்தி பாருங்களேன். யாரு கா கொண்டாந்து போட்டாங்க அப்படின்னு நினைச்சு பாருங்க. திடுதிப்புன்னு கீழே கடந்து எடுத்தாங்க அப்படின்னு எந்த அளவுக்கு என்னென்ன பொய் பேச முடியுமோ எல்லா பொய்யும் நம்ம வழக்குல பேசி கொலகாரனுக்கு உறுதுணையாகவும் சப்போர்ட்டாகவும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதே போல நம்மளை பத்தி ஏதாவது ஒரு செய்தி வந்துட்டா போதும், உடனே கிருத்திகா ஸ்டேட்டஸ்ல வச்சு அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு சதவீதம் சொல்றேங்க, அங்க அந்த கிருத்திகாவுக்கு என் பிள்ளைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிற அத்தனை தகவலும் தெரியும். கிருத்திகாவுக்கோ இல்லை ஜெபஜீவ பிரியா இவங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா தெரிஞ்சும் உண்மையை வெளியே சொல்ல வராம நாட்களை கடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க மனம்லாம் மாறுமா? இந்த தொள்ளாயிரத்தி பதினாலு பேரத்தோட வாழ்க்கையும் அவங்க யோசிச்சு பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களான்னு தெரியலங்க. நம்ம வீட்டு பிள்ளைய எந்த அளவுக்கு சித்திரவதை பண்ணி கொடுமை பண்ணி பிள்ளையோட உயிரை போக்க முடியுமோ அந்த அளவுக்கு சித்திரவதை பண்ணி கொடுமை பண்ணி புள்ள உயிரை போக்கணுதோட மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய தடயங்கள் எல்லாத்தையும் அழைக்கணும் அப்படிங்கிறத நோக்கமா கொண்டு எல்லா தடயங்களையும் செஞ்சு கலவரத்துக்கு தூண்டுதலை பண்ணிட்டு இன்னைக்கு அப்பாவி பிள்ளைகளோட வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு இருக்கிறானுங்க. இந்த அப்பாவி பிள்ளைகளோட வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு இருக்கிற அத்தனை பேரும் சொல்றாங்க, கண்டிப்பா எல்லாரோடைய சாபமும் அவங்கள கேட்கும். தப்பு பண்றவனுக்கும் சரி, தப்புக்கு துணை போறவனும் சரி, உண்மை தெரிஞ்சு சொல்லாம இருக்கிறவனுக்கு, இப்படி எல்லாருக்குமே கண்டிப்பா எங்களுடைய சாபம் பலிக்கும். அவன் அவனும் ஒவ்வொரு விதமான சித்திரவதைகளை அனுபவிப்பவனும் ஒவ்வொரு விதமான தண்டனைகள் கிடைக்கும். எங்களுடைய கண்ணீரும் எங்களுடைய சாபமும் ஒரு காலமும் வீண் போகாது. திருடனா பார்த்து திருந்தாத விட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல இந்த கிருத்திகா நினைச்சா எல்லா உண்மையும் வெளியே வரும். அவ மனசுக்குள்ளார இருக்கக்கூடிய அத்தனை தகவலையும் அவளும் ஜெபஜீவ பிரியா, ஹரிப்பிரியா, மண்ணாங்கட்டி, இன்னும் எத்தனையோ பேர்த்த நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க. இத்தனை பேரும் வாயை திறந்தாலே போதும், எல்லா உண்மைகளும் வெளியே வரும். கண்டிப்பா இவங்க எல்லாரும் திருந்துவாங்க, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் திருந்துவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையிலேயே பயணிச்சுட்டு இருக்கோம். இவங்க மனம் திருந்தி வாயை திறந்தாலே போதுங்க, எல்லா உண்மைகளும் அந்த பள்ளிக்கூடத்துல ஆரம்பத்துல இருந்து என்னென்ன நடந்தது, அந்த பள்ளிக்கூடத்துல யாராருக்கு என்னென்ன துன்புறுத்தல் யாரால ஏற்பட்டது, எந்த பிள்ளைங்களுக்காவது ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டதா, எந்த பிள்ளைங்களோட லைஃபை எவனாவது ஏதாவது சீரழிச்சு இருக்கானா, இப்படி எல்லா தகவலும் அங்க வந்து சேரும். அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளார எப்படி காண்டம்ஸ் வந்தது, எப்படி கருஞ்சீரகம் வந்தது, எப்படி நாட்டு மருந்து வந்தது, எப்படி எல்லா தகவலும் கண்டிப்பா அந்த கிருத்திகாவுக்கு தெரியும். பெட்ரூம் வந்து எதுக்காக வச்சிருக்கிறானுவோ அப்படிங்கிற எல்லா தகவலும் அங்க இருந்த அந்த கிருத்திகா, ஹரிப்பிரியா, ஜபஜப பிரியா, மண்ணாங்கட்டி, இப்படி எத்தனையோ பேத்துக்கு உண்மைகள் தெரியும். இந்த உண்மைகளை அவங்க ஒரு நாள் இல்லை ஒரு நாள் சொல்லுவாங்க அப்படின்ற நம்பிக்கையில பயணிச்சுட்டு இருப்போம். கண்டிப்பா தொடர்ந்து ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி சொல்லுவாங்க. எத்தனை நாளைக்கு தான் மூடி மறைப்பாங்களோ, மூடி மறைச்சிக்கிட்டு இருக்கோம். பாவத்தை சேர்க்காம புண்ணியத்தை சேர்த்து வைங்க. இனிமையாவது நம்ம புண்ணியத்தை சேர்ப்போம், பாவ மூட்டையை சுமக்க வேணாம் அப்படின்னு மனம் மாறி தயவு செஞ்சு உங்க சொந்த பந்தங்களுக்கு, உங்க குழந்தைங்களுக்கு புண்ணியத்தை சேருங்க, பாவத்தை சேர்க்காதீங்க. இந்த தொள்ளாயிரத்தி பதினாலு பேரும் உங்களை வாழ்த்துவாங்க. அதனால தயவு செஞ்சு மனம் மாறி பல உண்மைகளை வெளியே கொண்டுட்டு வாங்க. உலக மக்களுக்கு உண்மையை உணர்த்துங்க. இது அத்தனையும் உங்க கையில தான் இருக்கு. போலீஸ்காரங்களே அந்த கொலைகாரனுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா கூட நீங்க வாயை திறந்தா எல்லா உண்மைகளும் வெளியே வரும். தயவு செஞ்சு மனம் மாறுங்க. எல்லா உண்மைகளும் வெளியே சொல்றதுக்கு முன் வாங்க. தயவு செஞ்சு என் பிள்ளைய உங்க வீட்டு குழந்தையா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அவளுடைய முகத்தை உங்க கண்ணுக்குள்ளார உங்க மனசுக்குள்ளார கொண்டுட்டு போங்க. அப்போ உங்களுக்கு என் புள்ள எவ்வளோ துடி துடிச்சாலோ அந்த வலி வேதனை அத்தனையும் உங்க காதுல கேட்கும். உண்மையை சொல்றதுக்கு வெளியே வாங்க, வெளியே வாங்க, வெளியே வாங்க. குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்க உறுதுணையா இருங்க, உறுதுணையா இருங்க, உறுதுணையா இருங்க.